மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உத்தரப்பிரதேச முதலமைச்சரான புல்டோசர் யோகி ஆதித்யநாதனுடைய வீடு லக்னோவில் இருக்கிறது. இப்போது அந்த வீட்டுக்கு அடியில் சிவலிங்கம் இருப்பதாகவும் அந்த வீடை உடனடியாக அகழ்வாராய்ச்சி செய்து அந்த சிவலிங்கத்தை வெளியே எடுக்க வேண்டும் என்று கூறி சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவரான அகிலேஷ் யாதவ் தற்போது கூறியிருக்கிறார். அதாவது உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்ன தற்போது அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன தீமைகளை செய்கிறதோ அதைத்தான் தற்போது அகிலேஷ் யாதவ் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார். நாளுக்கு நாள் உத்தரப்பிரதேசத்தில் கோவில்கள் இருக்கக்கூடிய இடத்திலும் மசூதிகள் இருக்கக்கூடிய இடத்திலும் மசூதிகளை தோண்டி அதற்கடியில் அகழ்வாராய்ச்சிகள் நடத்தி அங்கே சிவலிங்கம் இருக்கிறது, முன்னாடி இருந்த கோவில்கள் இருக்கிறது என்ற மிகப்பெரிய அளவிலான பொய்களை கூறி அல்லது மசூதிகளை இடிப்பதற்காகவும் கலவரங்களை தூண்டுவதற்காகவும் போலியான வழக்குகளை போட்டு அகழ்வாராய்ச்சிகள் செய்து கலவர பூமியாக மாற்றி இருக்கிறது இந்த யோகி அரசாங்கம். யோகியினுடைய புல்டோசர் பிரயோகத்தால் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதத்திலும் பலன் அளிக்கவில்லை. அவர்களை ஒட்டுமொத்தமாக வாழ்வாதாரத்தை இழக்கச் செய்து நடுத்தருவில் தான் கொண்டு நிறுத்துகிறது இந்த யோகி ஆதித்யநாதனுடைய அரசாங்கம் என்பதை நமக்கு நன்றாக தெரியும். அதோடு மட்டுமல்ல, இவர்கள் அகழ்வாராய்ச்சி செய்யும் போது என்றாவது குருகுலத்தில் இருந்து அல்லது குருகுல பாடசாலைகள் இருந்தன, அதனுடைய துண்டுகளோ அல்லது அதனில் சார்ந்த அதற்கு சார்ந்த அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து ஏதாவது துண்டுகள் கிடைத்ததாகவோ அகழ்வாராய்ச்சிகள் மூலமாக குருகுலம் இருந்ததை கண்டுபிடித்தோம் என்று கூறியிருக்கிறார்களா? இல்லை. ஆனால் கோவில்கள் இருக்கிறது, குளங்கள் இருக்கிறது, சிவலிங்கம் இருக்கிறது, கடவுளுடைய ஒட்டுமொத்த சொரூபமே அங்கேதான் இருக்கிறது என்று அகழ்வாராய்ச்சிகள் செய்வதற்கு துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது இப்போதைய பாஜக அரசாங்கம். புல்டோசர் மூலமாக பல வீடுகளை இடித்து தள்ளி பல மக்களுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக்கி இருக்கிறது யோகி ஆதித்யநாதனுடைய அரசாங்கம். அதோடு மட்டுமல்ல, தற்போது சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறும் பொழுது, இப்படி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்யும் பொழுது லக்னோவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாதனுடைய வீட்டுக்கடியிலும் சிவலிங்கம் இருப்பதாகவும் அதனை அகழ்வாராய்ச்சி செய்து உடனடியாக வெளியே எடுக்க வேண்டும் என்றும் யோகி ஆதித்யநாத் கூறிக்கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் பொய் கூறிய யோகி ஆதித்யநாத் மக்களுடைய வறுமையை ஒழித்து அவர்களை மிகப்பெரிய அளவில் முன்னேறச் செய்வேன் என்று கூறிய யோகி ஆதித்யநாத் இன்று எத்தனை மக்களை முன்னேறச் செய்திருக்கிறார் என்ற கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. விவசாய கடன்களை ரத்து செய்வோம், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். ஆனால் இப்போது எத்தனை விவசாயிகள், எத்தனை வருமானங்கள் இரட்டிக்கப்பட்டதா என்கின்ற கேள்வியும் தற்போது இருந்து வருகிறது. அதோடு மட்டுமல்ல, பணவீக்கம், வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் ஊழல்கள் மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். இளைஞர்கள் யாரும் சந்தோஷமாக இல்லை. குறிப்பாக பாஜக தன்னுடைய தோல்வியை மறைக்கவும் பொதுமக்களினுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் அகழ்வாராய்ச்சி என்ற பெயரில் பல இடங்களை தோண்டி அங்கே கோவில்கள், குளங்கள் இருப்பதாக கூறி ஏமாற்றி வருகிறது என்று அகிலேஷ் யாதவ் கூறியிருக்கிறார். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த புல்டோசர் ஆட்சியை கண்டிப்பாக மக்கள் வெறுத்துக் கொண்டிருக்கிறார்கள், வெறுத்து போய்விட்டார்கள். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும், உத்தரப்பிரதேசம் மீண்டும் வலுவரும் என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறது சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.